Hi friends, be happy and be healthy. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உடலில் நச்சு கழிவுகளை எப்படிலாம் நீக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். இதில் நிறைய ப்ராசஸ் இருக்குது. அதாவது குடல் கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு எனிமா இருக்குது, ஸ்கின்னில் உள்ள கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு ஸ்டீம் இருக்குது, வாழை இலை குளியல் இருக்குது, மண் குளியல் இருக்குது, இடுப்பு வலி, உடல் உஷ்ணம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு ஹிப் பாத் இருக்குது, ஸ்பைன் பாத் இருக்குது, டவுச் இருக்குது. அதாவது பெண்கள் கர்ப்பப்பையை க்ளீன் பண்ணுறதுக்கு டவுச் இருக்குது, உடல் முழுவதும் ஆயில் மசாஜ் இருக்குது, ஃபுட் தெரப்பி இருக்குது, ஹெட் தெரப்பி இருக்குது. இப்படி வந்து நிறைய ப்ராசஸ் இருக்குது. இதில் ஒன்று ரெண்டு நம்ம வரிசையாக நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எனிமாவும் ஸ்டீம் பாத்தும் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம எனிமா எடுக்கும் பொழுது நம்மளுடைய பெருங்குடல் முழுவதுமாக நம்ம கழிவுகள் எல்லாம் நீக்கப்படுது. அதுக்கப்புறம் நம்ம கரெக்டான உணவுகளை எடுத்து ஃபைபர் கண்டென்ட் உள்ள ஃபுட்டு எடுத்து நம்ம வந்து குடலை வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கலாம். ஸ்டீம் எடுக்கும் பொழுது நம்மளுடைய ஸ்கின்ல உள்ள போர்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகி ஸ்கின்னு வந்து நமக்கு சுத்தமாகுது. இப்படி நம்ம பண்ணலாம். அப்புறம் லிவர் டீடாக்ஸ் இருக்குது, கிட்னி டீடாக்ஸ் இருக்குது, பைல்ஸுக்கு வந்து ஹைட்ரோதெரப்பி இருக்குது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. இந்த டீடாக்ஸ் ப்ராசஸ் ஜென்ரலாக நம்ம என்ன பண்ணுவோம், இயற்கை மருத்துவத்தில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, 3 டேஸ் ப்ராசஸ் மாதிரி இருக்குது. இப்போ நம்ம காலையில் வெறும் வயிற்றுல நம்ம எதுவும் சாப்பிடாம தண்ணி மட்டும் லைட்டாக குடிச்சிட்டு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா, காலையில் அதிகாலையில் ஒரு 6:30 ஒரு 6 அந்த மாதிரி டைமில் நம்ம எனிமா எடுத்துகிட்டு நம்ம ஸ்டீம் எடுத்துட்டோன்னா ஒரு நாள் ப்ராசஸ் வந்து முடியும். அதுக்கு அடுத்த நாள், அதாவது இன்றைக்கி காலையில் எடுத்துட்டோன்னா அடுத்த நாள் ஈவினிங் ஒரு 24 ஹவர்ஸ் கழித்து நம்ம நல்லா வயிறு அது வரைக்கும் ரொம்ப ஹார்ட் ஃபுட்டெல்லாம் எடுக்காமல் லைக் கஞ்சி, தயிர் சாதம், தக்காளி ரசம், இட்லிக்கு வந்து காரம் இல்லாமல் வெறும் தேங்காய் போட்டு அந்த சட்னி, பழங்கள், ஜூஸு, இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துகிட்டு அடுத்த நாள் ஈவினிங் ஒரு நீங்கள் ஒரு 6 மணிக்கெல்லாம் நைட்டு டின்னரை நீங்கள் முடிச்சுட்டு நைட்டு வரும்போது அடுத்த நாள் வந்து மோரினிமா அப்படிங்கிறத நாங்கள் கொடுப்போம். அப்போ அந்த மோரினிமா நம்ம கொடுக்கும் பொழுது போன பதிவிலேயே சொல்லியிருக்கேன், மோரினிமாவில் உயிர்வாழ் கிருமிகள், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டக்கூடிய கிருமிகள் இருக்குது அப்படின்னு, நல்ல கிருமிகள் இருக்குது, நுண்ணுயிர்கள் இருக்குன்னு. இப்போது நம்ம அடுத்த நாள் அந்த மோரினிமா கொடுக்கும் பொழுது நம்ம பெருங்குடல் வந்து அந்த 2 நாளும் லைட்டாக ஃபுட்டு சாப்பிட்டு நல்லா ஒரு ஹெல்த்தியாக இருக்கும் இல்லையா?
அப்போ நம்ம மோரினிமா கொடுக்கும் பொழுது நம்ம எதிர்ப்பு சக்தி இன்னும் மல்டிப்ளை ஆகுது. இன்னும் நம்ம 6 மணிக்கே டின்னர் முடிச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து ஒரு 8, 8:30க்கு நம்ம அந்த மோரினிமா கொடுக்கும் பொழுது அந்த நைட்டு ஃபுல்லாக அந்த வயிறு காலியாக இருக்குது இல்லையா, அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடக்கூடாது. அந்த காலியாக இருக்கிற குடலில் வந்து இந்த மோரில் உள்ள லாக்டோபேசிலஸ் மல்டிப்ளை ஆகி நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குது. இது இரண்டாவது நாள் ப்ராசஸ். மூன்றாவது நாள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா லிவர் டீடாக்ஸ். லிவரை வந்து நம்ம டீடாக்ஸ் பண்ணுவோம். அதாவது ஹைட்ரோதெரப்பி மூலமாக லிவரை டீடாக்ஸ் பண்ணுவோம். இப்படி 3 நாட்கள் நம்ம உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றிட்டு அதுக்கப்புறம் உள்ள பிரச்சனைகள் அப்போவே நீங்கள் பாதி ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க. அதுக்கப்புறம் நமக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு நம்ம ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் எடுக்கும் பொழுது அந்த ட்ரீட்மெண்ட் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். இது இல்லாமல் நீங்கள் மந்த்லி ஒன்ஸு வந்து நீங்கள் பாடி மசாஜ் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும் பொழுது உடலில் இரத்த ஓட்டங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் சின்ன சின்ன நோட்ஸ் மாதிரி இருக்கும், அந்த கொழுப்பு கட்டி மாதிரி, அதெல்லாமே வந்து வெளியேறி நம்ம சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு வழி செய்யுது. இப்போ நீங்கள் இந்த டீடாக்ஸ் மெத்தட் வந்து நார்மலாக இருக்கிறவங்க 4 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம உடலில் நம்ம கொஞ்சம் நல்லா ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாடி மசாஜ் மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா நமக்கு நல்ல இரத்த ஓட்டங்கள் கிடைக்கவும் அங்கங்கே லாக்காக இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் ரிலீஸ் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் நிறைய கழிவு நீக்க மெத்தடு இருக்குது, பயிற்சிகள் இருக்குது. அதை நம்ம போக போக அடுத்தடுத்த எபிசோடில் பார்க்கலாம். இது நீங்கள் ரெகுலராக நீங்கள் பண்ணிகிட்ருக்கும் பொழுது பெரும்பாலான நோய்கள் நமக்கு வராமல் நம்ம பாதுகாத்து கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நீங்கள் ஆளுங்கிற கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் கொடுக்குற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நீங்கள் எனக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you, God bless you.